தொன்னூற்றி ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
ஐயா, வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் இருபத்தி ஆறு வரையும் நீங்கள் தான் தலைவராக தொடருவேன் நீங்கள் ஐயா. அது வரையும் நீங்கள் தான் இருப்பீங்க நீங்கள் இல்லை அதுக்கப்புறமும் நீங்கள் தான் இருப்பீங்களா?
நேற்று இந்த தேர்தலுக்கு பின் வேணா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன் தலைவர் பதவியை. ஆனால் நடக்கிறத பார்க்கும்பொழுது, அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்பொழுது என்னுடைய என் மூச்சுக்காற்று அடங்குற வரைக்கும் அந்த அந்த பதவியை நான் கொடுக்க மாட்டேன். அதனால் ஏன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒரு நான் ஒரு நல்ல தந்தையாக வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன். ஆனால் இந்த மாநாட்டிற்கு பிறகு நடக்கின்ற மாநாட்டின் போதும் மாநாட்டிற்கு பிறகு நடக்கின்ற செயல்களை பார்க்கும் பொழுது எனக்கு மிக மிக வருத்தமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த கட்சியை கொஞ்சம் கூட குறைவில்லாமல் எனக்கு வருகிற ஆதரவு, நேற்று இந்த தேர்தலுக்கு பிறகு நான் கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் பேர் ஏன் அப்படி சொன்னார் ஐயா, ஏன் அப்படி சொன்னார், சொல்லக்கூடாது, கடைசி வரைக்கும் ஐயா அந்த பதவியில் இருக்கணும் அப்படின்றது நூற்றுக்கு தொண்ணூற்றொம்பது சதவீதம். அந்த ஒரு சதவீதத்தை அவங்க குடும்பத்துக்கு விட்டேன் அப்படி சொல்லுகிறார்கள். ஏன் அப்படி தவறு கூட இனிமேல் சொல்லக்கூடாது அப்படி ஐயா அப்படி என்று சொல்லுகிறார்கள். அதனால் அவர்களுடைய வார்த்தைக்கு ஏற்ப, அவர்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப இப்பொழுது நான் சொல்லுகிறேன், என்னுடைய மூச்சுக்காற்று நிற்கும் வரை அந்த பதவியில் நான் இருப்பேன். ஆனால் பல அதாவது என் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த பொறுப்புக்கும் அரசியலுக்கு அரசியலுக்கு வரக்கூடாது என்று கட்சி ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன். ஆனால் அது அந்த அதை காப்பாற்ற முடியவில்லை. ஏன்னால் லலித் ஏழுமலை,
பொண்ணு சார். பொண்ணு சார்.
பொன்னுசாமி இன்னும் பலருக்கு அந்த பொறுப்புகளை கொடுக்கும்பொழுது அவர்களுடைய செயல்பாடுகள் மனதிற்கு திருப்தியாக இல்லாத நிலையில் இவருக்கு கொடுக்க வேண்டும் என்று கட்சியினர் கட்சியில் உள்ள மூத்த தலைவர்களெல்லாம் வற்புறுத்தியதன் பேரில் அந்த பொறுப்பை, அதாவது அமைச்சர் பொறுப்பை முப்பத்தஞ்சு வயசில் சுகாதார அமைச்சராக அவரை நியமிக்கும் வருஷத்துலேயே என்னால் தாக்கு பிடிக்க முடியல, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொன்னபோது தினம் தினம் பேசி இப்படி செய்யணும் அப்படி செய்யணும்னு தினம் தினம் பேசி அவரை சமாதானப்படுத்தினேன். அதன் பிறகு ரெண்டரை வருஷம் நல்லா செய்தார். உலக அளவில் நல்ல விருதுகள்லாம் அவன் வாங்கினார். ஆனாலும் இப்போ தந்தைக்கிட்ட விருது விருது வாங்கணும் இல்லையா? தந்தைக்கிட்ட ஒரு தந்தையை மதிக்கணும், தந்தை தாயை மதிக்கணும். அது சொன்னாலே அவர் கோபம் வருது. அதான் celebrate your parents when they are alive or with you. குடும்ப அதாவது தந்தை தாயை மதிக்கணும், அவங்க சொல்படி கேட்கணும். தந்தை தாயை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். இதை வார்த்தையை நீங்கள் அவர்கிட்ட சொன்னீங்கன்னா, ஆ நான் மகிழ்ச்சியாக தான் வச்சுருக்கேன், ஆ நான் மகிழ்ச்சியாக தான் வச்சுருப்பேன் அப்படின்றார். எப்படி மகிழ்ச்சியாக வச்சுருப்பார்? மைக்கை தூக்கி அடிக்கிறவர், பாட்டிலை தூக்கி தாயை அடிக்கிறவர், இவர் இது மகிழ்ச்சியாக வைக்கிற இதுவாக? தனி ஒரு மனிதனாக, சுயம்புன்னு சொல்லுவாங்க, தனி ஒரு மனிதனாக தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் தொண்ணூற்றி ஆறு ஆயிரம் கிராமங்களுக்கு சென்று இரவு பகலாக சென்று நான் பட்ட பாடு சொல்லி மாளாது. அவ்வளோ கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறேன். ஆனாலும் இந்த மக்களுக்காக, நம்ம வன்னிய சமு வன்னிய சமுதாய மக்களுக்காக, அது அல்லாமல் எல்லா ச முந்நூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களுக்கு, தமிழ்நாட்டில் இருக்கிற முந்நூற்றி இருபத்தி நாலு சமுதாயங்களுக்கும் நான் பாடுபட்டு வருகிறேன். என்னுடைய நான் முகநூலில் அல்லது ட்விட்டரில் நான் போடுவதை, தொடர்ந்து போடுவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த மாதிரியான அறிக்கைகளும் எல்லா சமுதாயத்துக்கும் பொருத்தமான அறிக்கை தான். இந்த மாதிரி யாரும் தமிழ்நாட்டில் கொடுக்க மாட்டாங்க, கொடுத்துருக்க மாட்டாங்க. அதனால் இதை உங்களுக்கு சொல்லுறேன். அவருடைய அவருடைய செயல்பாடுகள் இந்த மாநாட்டிற்கு பிறகு ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு. அதனால் இது நான் மீண்டும் சொல்லுகிறேன். ஆனால் அவரே பல முறை சொல்லியிருக்கார், இங்கே வரும்போதெல்லாம் நான் எத்தனை நாளைக்கு இருக்க போகிறேன் அப்படின்னு கொஞ்சம் வருத்தமாக சொல்லும்போது, ஆ நீங்கள் நூறு ஆண்டு இருப்பீங்க, நூறு ஆண்டுங்க இருப்பீங்கன்னு சொல்லிட்டு அவர் வாயால் மாரில் முன்னாலேயும் பின்னாலேயும் ஈட்டியால் குத்திட்டு இருக்கான், ஈட்டியால் குத்திட்டு இருக்கான். அப்படிப்பட்ட வேதனை. தூக்கம் வரமாட்டேங்குது. தூக்கம் மாத்திரை போட்டால் கூட தூக்கம் வரமாட்டேங்குது. ஏன்னா அந் அவங்க அந்த அவரை நினைக்கும் போதெல்லாம் இது வரு ஏற்படுகிறது. அதெல்லாம் போயிடுது. அதனால் ஆனால் அவர் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அடாத செயல். நான் கூட நேற்றுக்கு சொல்லும்போது சொன்னேன், தசரத சக் சக்கரவர்த்தி, நீங்கள்லாம் ராமாயணம் படிச்சிருப்பீங்க, கம்பராமாயணம் எந்த ராமாயணம் படிச்சிருப்பீங்க. அதில் தசரத சக்கரவர்த்தி சொல்கிறார், ராமருக்கு ஆணை எடுக்கிறார், நீ பதினாலு வருடம் கானகம் செல்ல வேண்டும், வனவாசம் செல்ல செல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது அவருடைய முகத்தை, ராமருடைய முகத்தை வர்ணிக்கிறார் கம்பர். அன்றலர்ந்த தாமரை போல், அன்றலர்ந்த தாமரை போல், அன்று பூத்த தாமரை மலர் போல அவ்வளோ அழகாக இருக்குதான் ராமருடைய முகம். பதினாலு வருஷம் போ போ பதினாலு வருஷம் கானகம் செல்றார். ஆனால் நாம் என்ன இங்கே சொல்கிறோம்? நீ செயல் தலைவராக இரு. என்ன சொல்லணும்? எல்லா நிருபர்களையும் கூட்டி நான் செயல் தலைவராக ஐயா என்ன எனக்கு உத்தரவு போட்டிருக்கார். செயல் தலைவராக இருந்தாலும் இல்லை, அதுவும் இல்லைனாலும் நான் ஒரு தொண்டனாக, சராசரி தொண்டனாக நான் இருந்து ஐயா இடுகின்ற கட்டளையை நான் செய்வேன் என்று சொன்னால் எப்படி இருக்கும்? என் மனசு எப்படி இருக்கும் இல்லையா? அதனால் அதனால்தான் முன்னோர்கள் சொல்கிறாங்க. நேற்று சொன்னேன், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. அப்படி சொன்னோம்னா ஆ அதெல்லாம் பொய், அதெல்லாம் பொய் அப்படின்னு. இது இப்போ ஏற்ப இன்று நேற்று ஏற்பட்ட வார்த்தைகள் அல்ல, பழமொழி அல்ல.
காலியாக இருக்கிறது.
நிறைய தலைவர் காலியாக இருக்குது. அது பொருத்தமான ஒரு தலைவரை தலைவரை பொருத்தமான தலைவர் போடப்படும். இன்னும் நிறைய தலை பொறுப்புகள் காலியாக இருக்குது, எல்லாம் அதெல்லாம் நிரப்போம்.
ஐயா, பொதுக்குழு கூட்டத்தை ஏற்பாடு பண்ற போறீங்களா ஐயா? இப்போ மாவட்ட செயலர்லாம் நியமனம் பண்ணிக்கிறீங்க. பாமக பொதுக்குழு செயற்குழு எல்லாம் கூட்ட முடிவு செஞ்சுக்கிறீங்களா ஐயா?
நம்ம அதெல்லாம் செய்வோம், அதெல்லாம் முறையாக செய்வோம், அதெல்லாம் முறையாக செய்வோம். இப்போ இங்கே இங்கே எவ்வளோ கூட்டம் வருது உங்களுக்கு, நீங்களே பார்க்குறீங்களே இல்லையா? எவ்வளோ கூட்டம் வருது பார்க்க பார்ப்பதற்கு யார் வேணும்னாலும் இங்கே வரலாம். ம் யார் வேணும்னாலும் இங்கே வரலாம்.
பர்மிஷன் இது முன் அனுமதி தேவையில்லை. ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் ஐம்பது, அதிகபட்சமாக அது போயிட்டே இருக்கும். நூறு, இரநூறு, முந்நூறு, நானூறு, ஐநூறு இப்படி. இன்னொன்று, நான் நேரடியாக இந்த இந்த ஃபோனில் லேண்ட்லைனில் பேசக்கூடியவன். எந்த ஃபோன் வந்தாலும். அதனால் மக்களோடு மக்களாக மக்களை நான், அவர்கள் என்ன சொல்கிறாங்க தெய்வம் குலதெய்வம் கடவுளாதுன்னு சொன்னாலும் கூட, அந்த மக்களை நான் தெய்வமாக நான் நேசிக்கிறேன். அவர்களை நான் பேசும்போது சார் நூறாண்டு வாழ்க, பல்லாண்டு வாழ்க, நோ நோய் நொடி இல்லாமல் நூறாண்டு வாழ்க என்று நான் வாழ்த்து செய்து, ஐயா என்ன வாழ்த்துங்க, இன்றைக்கி எனக்கு பிறந்த நாள்னு சொல்லும்போது அப்படித்தான் நான் சொல்லுகிறேன்.
ஒரு பொண்ணு வந்து குழந்தை ஒரு குழந்தை வந்துட்டு போகுது, உங்களை வாழ்த்துட்டு போகுது. ஒரு குழந்தை வந்து உங்களை இப்போ அழுதுட்டு இது பண்ணிட்டு போகுது.
முரளி சங்கர்
உங்களை வந்து
எங்களுடைய இந்த தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதி தேர்தலில் வெற்றி அது நின்று
போட்டியிட்டவர்.
போட்டிட்டு
போட்டியிட்டவர். இது சொல்லுது, ஐயா நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க ஐயா, யாரும் அதை சொல்லிக் கொடுக்கல.
என்ன சொன்னம்மா?
என்னுடைய பெயர், இதுக்கு பேர் நான் தான் வச்சேன், செம்மலர், செம்மலர்னு பேர் வச்சேன்.
அம்மா என்ன சொன்னீங்க?
சொல்லு சொல்லு.
ஐயாட்ட என்ன சொன்ன சொல்லுமா?
ஐயா, நான் வந்து டிவியில் நியூஸ் பார்க்குறப்ப நீங்கள் கண் கலங்கிறத பார்க்குறப்ப நான் எனக்கு ரொம்ப அழுகையாக வந்துச்சு ஐயா.
ஆ, நியூஸில் நீங்கள் கண்கலங்கிறத பார்க்கும்போது எனக்கு அழுகையாக வந்துடுது ஐயான்னு சொல்லுது.
அடுத்து என்ன சொன்னீங்க ஐயா? ஆறுதல்
ஆ,
தைரியமா இருக்கு. என்ன சொன்னீங்க?
ஒரு சின்ன பொண்ணு தைரியமா.
அழக்கூடாதுன்னு சொல்றீங்க.
நீ என்ன சொன்னீங்க தாத்தாவுக்கு?
ஆறுதல் என்ன சொன்னீங்க?
நான் இருக்கேன் அவரு. சரி.
தொன்னூற்று ஒரு ஆண்டுகள் ஐந்து தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.